பனிரெண்டு ராசிக்காரர்கள் எந்த பழக்கத்தை மாற்றினால் நல்லதுன்னு தெரியுமா? மேஷ ராசியினர் மற்றவர்களை உடனே நம்புவதை மாற்ற வேண்டும். ரிஷப ராசியினர் அவசர முடிவு எடுப்பதை கைவிட வேண்டும். மிதுன ராசியினர் நேரத்தை வீணாக்குவதை செய்யக்கூடாது. கடக ராசியினர் தேவையற்ற இடத்தில் கடினமாக உழைப்பதை தவிர்க்க வேண்டும். சிம்ம ராசியினர் அதிகமாக கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். கன்னி ராசியினர் பாசத்திற்கு அடிமையாவதை நிறுத்த வேண்டும். துலா ராசியினர் பொய்யான நபர்களின் மத்தியில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். விருச்சிக ராசியினர் அதிகமாக கோபப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தனுசு ராசியினர் அவசர முடிவை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மகர ராசியினர் மற்றவர்களை உடனே நம்புவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கும்ப ராசியினர் அவசரமாக முடிவை எடுக்கக்கூடாது. மீன ராசியினர் அலட்சியமாக செயல்படக்கூடாது.